இயக்குனர் Shankar அவர்களுடைய இயக்கத்துல அப்படிதான் கமலஹாசன் அவருடைய நடிப்புல இந்தியன் 2 திரைப்படம் வெளிவந்திருந்தது. இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாகவும் எடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் ரொம்ப வருடங்களாக இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் நடைபெற்றும் வந்தது. பல ரசிகர்கள் மத்தியில பெருமளவு எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளியான இந்த ஒரு திரைப்படம் பல ரசிகர்களுக்கு பிடிக்காமல் போனதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றொரு பக்கம் கமலஹாசன் அவருடைய ரசிகர்களும் தொடர்ந்து இந்த திரைப்படத்தை ரசிச்சுட்டும் வராங்க. ஆனால் விமர்சன ரீதியாக இந்த திரைப்படம் தோல்வியடைந்து உள்ளதாகவும் தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல பெருமளவு பேசப்பட்டது. இதனை அடுத்துதான் இயக்குனர் Shankar அவர்கள் அதிரடி முடிவு ஒன்றையும் எடுத்துள்ளார். அதாவது இந்த திரைப்படத்தினுடைய தோல்விக்கு முக்கிய காரணமே இந்த திரைப்படத்தினுடைய நீளமும் மற்றொரு பக்கம் தேவையில்லாத காட்சிகள் இடம்பெற்றிருப்பதாகவும் விமர்சன ரீதியாக முன்வைக்கப்பட்டது. இதற்கு Shankar அவர்கள் அப்படி முடிவு கட்டும் விதமாகத்தான் இந்த திரைப்படத்திலிருந்து 12 நிமிட காட்சிகள் நீக்கியுள்ளதாகவும் அப்படிதான் லைகா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்திருக்காங்க. இந்நிலையில தான் அப்படி ரசிகர்கள் இந்த ஒரு திரைப்படத்தை கொண்டாட வேண்டும், அதே போல இந்தியன் 3 அடுத்த வருடம் வெளியாக இருக்கு, அந்த ஒரு திரைப்படத்தையும் கொண்டாட வேண்டும் அப்படின்ற பட்சத்திலையும் இந்த ஒரு திரைப்படத்திற்கு அதிக அளவுல செலவு பண்ணி இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறதுனால ரசிகர்கள் பார்த்தால் மட்டுமே இந்த திரைப்படம் வெற்றி படமாக அமையும். அது மட்டுமில்லாமல் வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் வெற்றி அடைய அப்படி ரசிகர்கள் எதிர்பார்ப்பதை செய்ய வேண்டும் என இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து, இந்த ஒரு முடிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet news தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.